பாருங்க, லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் பாலா பேசுற பாருங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்ப்போம்னா டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனருங்க, டீசல் வண்டி, குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான். A C, power steering, power window, central lock வந்துடும். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடியில் மட்டும் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ இந்த வண்டி ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் ரோட்டு வந்து நின்று இன்ஜின் செக் பண்ணி காமிக்கலாம்னு நிற்க வச்சிருக்கோம். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். தரமான வண்டிங்க தான் மட்டும் தாங்க கொடுப்போம். தரம் இல்லைன்னா எப்பவுமே தர மாட்டோம். சரியில்லாத வண்டி கொடுக்க மாட்டோம். இந்த பூசி மோர் வண்டி, இந்த மேக்கப் பண்ண வண்டி, இது மாதிரி வண்டிலாம் என்னைக்குமே கொடுக்க மாட்டோம். தரமான வண்டி தான் கொடுப்போம். என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். அதாவது இந்த வண்டி நீங்க மார்க்கெட்ல ரெண்டு இது ரெண்டு எண்பதுல ஏமாத்தி வித்துட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்க போற பெஸ்டான பிரைஸ் கஸ்டமர் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டாரு சார், அவ்வளவு போகாதுன்றோம். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுக்குறேன். நேர்ல வாங்க, இன்னும் அஞ்சாயிரம் பத்தாயிரம் கம்மி பண்ணி விட்டா ரெண்டு லட்ச ரூபாய் இந்த வண்டி ஃபைனலா கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு இதே இடத்துல இருந்தா ஏமாத்தி தாங்க கொடுப்பாங்க, ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபதுன்ட்டு. அதனால எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம் வாங்க. பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டுங்க. ஆயில் எல்லாம் பாருங்க கரெக்டா இருக்கு. ஆயில் சர்வீஸ் எல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. நீங்க ரேடியல் சர்க்கிள்ஸ் காமிப்பா. ரேடியல் சர்க்கிள் பாருங்க எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க. இன்ஜின் நாய்ஸே உங்களுக்கு பாருங்க, குவாட்ரா ஜெட் இன்ஜின் தாங்க வரும். வண்டி தரமா இருக்குங்க. இன்ஜின் நாய்ஸ் பாருங்க. இந்த புகை அடிக்குதா ஆயில் அடிக்குதா செக் பண்ணிடலாம். கிட்ட காமிப்பா பாருங்க, ஃபுல்லா ரேஸ் பண்ணி காமிக்கிறோம். அந்த மீட்ல போட்டு சரி அப்படியே சும்மா இன்ஜின் நாய்ஸ் சுத்தமா வராது. அந்த இன்ஜின் நாய்ஸ் வராதுக்கு என்ன இதுனா எந்த வண்டியாங்க அது? டீசல் வண்டியானா இன்ஜின் நாய்ஸ் லைட்டா வரும், நாய்ஸே வராதான் சரி, வண்டி இல்ல. இதெல்லாம் காமெடியா இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்க. நாய்ஸே வரக்கூடாதுன்னா என்னங்க இது? இது இன்ஜின் இல்லைன்னா போட்டு இது பண்ணிடுவாங்களா என்னன்னு தெரியல. குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க, தரமான வண்டி இது தரோம். அதனால தைரியமா நாங்க கொடுக்குறோம். இந்த பாருங்க, நல்லா ரேஸ் பண்ணுப்பா. நீங்களே பாருங்க, இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, பிக்கப் இல்லாத வண்டி, சேஸ் போன வண்டி, மேக்கப் பண்ண வண்டி, இதெல்லாம் போட்டு ரெண்டே முக்கால் லட்சங்க, ரெண்டு எண்பதுங்க. தமிழ்நாட்டிலே என்ன மாதிரி யாரும் தர முடியாதுன்னு சொல்றவங்களா இருக்காங்க. நம்ம அது மாதிரிலாம் சொல்லுங்க. தரமான வண்டி கொடுக்குறோம். குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் பாருங்க. ஸ்விஃப்ட் என்ன இன்ஜின் வருது சேம் அதே இன்ஜின் தான். ரேடியோ சர்க்கிள்ஸ் வந்து பாருங்க, தரமா கொடுக்குறோங்க. குவாட்ராஜெட் இன்னைக்கு ரெண்டரை லட்சத்தி எண்பதாயிரம், ரெண்டே முக்கால் லட்சம் ஏமாத்தி தான் விற்கிறாங்க. ரே ரெண்டு லட்சத்துக்கு கொடுக்குறோங்க. நியூ ஷேப் வண்டிங்க. நம்ம சொல்றது நியூ ஷேப், ஓல்டு ஷேப் கிடையாது. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. இது வந்து நியூ ஷேப்பில் தாங்க அந்த ஷேப் வரும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. ரெண்டு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. சியட் டயர் தான் போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே இருக்குங்க. டயர் லெவல் பாருங்க. ஹண்ட்ரட் அந்த பாடியில் பாருங்க, டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. குவாட்ரா ஜெட் இன்ஜின் தாங்க வரும். உள்ளெல்லாம் பார்த்தலாம், இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம் வாங்க.
ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. கம்பெனி செட் வந்துடும். ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. நீங்க எத்தனை போயிட்டு எதுவும் டாப்பெல்லாம் கூட பாருங்க. இந்த அழுக்கு படிஞ்சது அது மாதிரிலாம் எதுவும் இருக்காது. சீட் கவர்லேருந்து எதுவும் நீங்க மாற்ற தேவையில்ல. சேஸ் நம்பர்லாம் கூட பாருங்க, தெளிவாக இருக்கணுங்க. அந்த ரெஸ்ட்டை அந்த துரு பிடிச்சது அது மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, நீங்களே லைவாக பாருங்க. பேக் சீட் எல்லாம் ஒன்று பாருங்க. அந்த சீட்டு கிழிஞ்சு போந்து அழுக்கு அந்த அது மாதிரிலாம் இருக்காது. வண்டியினுடைய இன்டீரியர் பாருங்க, எவ்வளோ தரமா இருக்கு பாருங்க. நீங்க எத்தனை போயிட்டு எதுவும் செலவு பண்ற மாதிரி இல்லைங்க. வண்டி எடுத்துட்டு அப்படியே நீங்க யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். டீசல் போட்டு ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த டோர் கடையில பாருங்க, இந்த ரெஸ்ட் கிஸ்ட் இது மாதிரிலாம் எதுனா இருக்கான்னு பாருங்க. தெளிவா இருக்குங்க. தெளிவு இருந்தால் தான் கொடுப்போம். ஏ ஒர்க் இருக்கா சார், இந்த வேலை இருக்கு, இது பண்ணிக்கணும்னு சொல்லி தான் கொடுப்போம். தரம் இல்லாத வண்டி என்னைக்குமே கொடுக்க மாட்டோம். தரமான இருக்க வண்டி தான் கொடுப்போம். ஏமாத்தி விற்க மாட்டோம். ஏமாத்தி விற்கிறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. இந்த வண்டி மூணு லட்சம் விற்குது, ரெண்டே முக்கால் லட்சம் விற்குதுனால ஏமாத்தி தான் நிறைய பேர் வித்துட்டு இருக்காங்க. அந்த ஏமாத்துறவங்களே ஏமாறாதீங்கன்னு சொல்றாங்க. அதுதான் கொடுமையிலையும் கொடுமை. தயவு செஞ்சு ஒரு வண்டி வாங்கணுமா, நாலு இடம் போங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா பணம் இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறீங்க, உங்க பணம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறீங்க. அதனால ஒரு இடத்துக்கு நாலு இடம் போய் செக் பண்ணி ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவானாலும் பரவாயில்லைங்க, போயிட்டு நல்ல வண்டியா பார்த்து நல்ல இடத்துல ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி வாங்கி வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு முறை வாங்கிட்டீங்கன்னா வாங்குறதுல நல்லா பேசுவாங்க. வாங்கி முடிச்ச உடனே அடுத்தது அவ்வளவுதான் சார், கஸ்டமர் கொடுத்துட்டோம், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, அடுத்த போனே எடுக்க மாட்டாங்க. அது மாதிரி எல்லாம் இருக்காங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. பணம் போட்டு வாங்குறீங்க, தரமான வண்டி நல்ல இடத்துல ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவானாலும் பரவாயில்ல, ரெண்டு மூணு இடம் தேடுங்க. எவ்வளோ பேர் நல்ல வண்டிங்கெல்லாம் சின்ன குறைஞ்ச விலையில கொடுக்குறாங்க. எவ்வளோ கன்சல்டிங் எல்லாம் இருக்குது. அதனால செக் பண்ணி எடுங்க. நம்பிக்கிட்டேன்னு இல்லைங்க, நீங்க எங்க எடுத்தாலும் தரமான வண்டி எடுங்க, நல்ல வண்டி எடுங்க. மார்க்கெட் பிளேஸை செக் பண்ணி எடுங்க. மார்க்கெட் பிளேஸே தெரியாம நிறைய கஸ்டமர்லாம் வந்து ஒண்ணு இல்லைங்க, ஒரு ஷிஃப்ட் எடுத்திருக்காரு, ரெண்டாயிரத்தி பத்து ஷிஃப்ட் வித்துருக்காங்க, ஏமாத்தி வித்துருக்காங்க, மூன்றரை லட்சத்துக்கு வித்துருக்காங்க. அந்த கஸ்டமரை ஃபோன் பண்ணி வித்து கொடுங்க சார்னாரு. மூன்றரை லட்சத்துக்கு எப்படிங்க ஷிஃப்ட் விற்கிறது சார்? எடுத்தவங்ககிட்டே போய் கேளுங்கண்ணா. இல்ல சார், நாங்க வித்த வண்டி திரும்ப விற்கிறது எடுக்கிறது இல்லை அப்படின்றான். அது எப்படிங்க அதே இன்னொரு சப்ஸ்கிரைபர் தான் எடுத்து வந்து விடுறாரு, வித்து கொடுக்குறீங்க. இப்போ கஸ்டமர் உங்ககிட்ட வண்டி எடுத்தவங்களுக்கு திரும்ப நீங்க வித்து கொடுக்க மாட்டீங்களா? அவர் பத்தாயிரம் இருபதாயிரம் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல சார் வித்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அது அந்த அளவுக்கு மார்க்கெட் போகாது, அதனால அவனால திரும்ப விற்க முடியாது. அதனால இல்லை சார் நான் அவங்க திரும்ப விற்க முடியாது அப்படின்ட்டு இருக்காரு. உண்மையா அந்த பெரிய ரொம்ப வருத்தத்தோட போனாரு. அதனால நீங்களும் எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. உங்க பணம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிற பணம் கரெக்டான இடம் சூஸ் பண்ணி ஒரு வண்டி வாங்கினா ஒரு நாலஞ்சு இடம் போய் செக் பண்ணி நல்ல வண்டியா பார்த்து எடுத்துட்டு போங்க. என்ன பணம் ஒரு முறை ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் வந்து ஒரு காருன்றது எல்லாருடைய கனவா இருந்து ஒரு அந்த கார் எடுக்கிறீங்க, அது நல்ல வண்டியா இருக்கணும். அதனால ஒரு இடத்துக்கு நாலு இடம் செக் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிருங்க பாருங்க. வண்டி தரமா இருக்குங்க. தரமா இருந்தால் தான் தரமா இருக்குன்னு சொல்லுவோம், சரியில்லை சரியில்லைன்னு சொல்லுவோம். குறை நிறைய எது இருந்தாலும் சொல்லி கொடுப்போம். இந்த இந்த ஒர்க் இருக்குங்க, இந்த பண்ணீங்கன்னு சொல்லி தான் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. ஒரு முறை பாலா பாலா கார்ஸை விசிட் பண்ணி பாருங்க. தரமான வண்டிங்க கொடுத்துட்டு இருக்கோம். நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாருங்க, வண்டி பாருங்க, ஓட்டி காமிச்சிடும் பாருங்க. தாராளமா நீங்க வந்து ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் டெஸ்ட் டிரைவ் பண்ணிட்டு உங்க மெக்கானிக் இருந்தாலும் தாராளமா கையோட கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துட்டு போலாங்க. நம்ம கிட்ட சும்மா அந்த நாங்க ட்ரையல் தர மாட்டோம், ஓட்டி பஸ் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பத்து கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு தாராளமா நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி பாருங்க, சஸ்பென்ஸ்ல இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டியா இருக்கும். சேஸ்ல இருந்து, சஸ்பென்ஸ்ல இருந்து, டயர்ல இருந்து, ஏசில இருந்து ஒரு வண்டி எடுத்தா எல்லாமே தரமா இருங்க. வண்டி பாருங்க, எவ்வளவு ஒரு குவாலிட்டியா போகுது பாருங்க. தாராளமா நீங்க நேர்ல வந்து பாருங்க. போன்ல கேட்கறத விட நேர்ல வந்து டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாத்தீங்கன்னா வண்டி தாராளமா உங்களுக்கு பிடிக்குங்க. நீங்க எங்க இருந்தாலும் எங்க இருந்தா வந்தாலும் நேர்ல வந்து வண்டி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் வண்டியினுடைய கண்டிஷன் எப்படி இருக்குன்ட்டு. வண்டி பாருங்க, தரமான வண்டி தாங்க. பாலா கார்ஸ்ல எப்பவுமே கொடுப்போம். நம்பி எவ்வளவு லாங் வந்து வரீங்க, உங்களுக்கு எல்லாமே செக் பண்ணி காமிச்சிருவோம். நீங்க தாராளமா உங்க ஊருக்கு போயிட்டு சார் நல்லபடியா ஒன் டைம் கால் பண்றவங்களும் இந்த வண்டியில புக்கில் பிரச்சனை இருக்கிற வண்டி அது மாதிரிலாம் எப்பவுமே தர மாட்டோம். தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நேர்ல வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிறோம், வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்ல வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, என்னுடைய இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஓட்டி காமிச்சு எல்லாமே இன்ஜின்ல இருந்து எல்லாமே செக் பண்ணி காமிச்சாச்சுங்க. வண்டி தரமா இருக்கு. கஸ்டமர் கேட்கறது ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், ரெண்டு இருபத்தஞ்சு கேட்டிருக்காரு. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பிக்சரா நிக்கிறாரு. அவ்வளவுதான் கொடுக்கணும் சார்னு சொல்லியிருக்காரு. சார் இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குறைச்சி கேட்டிருக்கோம். ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் ரொம்ப கம்மியாகுதுங்க. இது ரெண்டு லட்ச ரூபா பிக்சட் பிரைஸா ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். நேர்ல வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்குடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்கு. அடுத்தது ஆம்னி வந்திருக்கு, வேகனார் வந்திருக்கு, எல்லாம் போய் காமிக்கிறோம். அடுத்து நம்ம கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு காமிச்சிருங்க. எந்த வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து பாலா கார்ஸ் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பாலா கார்ஸ் இருக்கிற வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து வீடியோ வரலாம் இருக்கும். நன்றிங்க. பாருங்க, இந்த ஆம்னி பாருங்க, ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்குங்க. இந்த ஊர்ல பெயிண்ட் ஆகாத வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டிங்க. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, எவ்வளவு ஒரு குவாலிட்டி. குவாலிட்டி இருந்தாதான் குவாலிட்டி. குவாலிட்டி இல்ல பெயிண்ட் பண்ணோம் பெயிண்ட் பண்ண வண்டினா பெயிண்ட் பண்ண வண்டின்னு சொல்லலாம். இது செம குவாலிட்டிங்க. இது ஒரே இது வரலும் டச் அப் கூட ஆகலைங்க. ஒரிஜினல் பாடியில ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு ரெண்டு ஓனரு. இந்த புக்கு இன்னைக்கு வந்துடும். வந்தமே நாளைக்கு காலைல தனியா வீடியோ பண்றேங்க. கஸ்டமர் எடுத்து விட்டு விட்டு போனாரு. ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்க வண்டி, தரமான வண்டி. ஆம்னி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, அப்டேட்ல வந்திருக்கு. இதனுடைய ஃபுல் டீட்டெயில் கஸ்டமரை கேட்டு நாளைக்கு தனியா வீடியோ பண்றோம். ஆம்னி வேணும்னு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, இருக்குன்னு காமிக்கிறோம். வேணும்னா வந்து எடுத்துருங்க. ஆம்னி நிக்காதுங்க. பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. ஆயிரத்தி நாலு நம்பர் பாருங்க, டிஎன் ஐம்பத்தி ஒன்பது. வண்டி ஷீட் கவர்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து எக்ஸ்டீரியர்ல இருந்து எல்லாமே தரமா இருக்குங்க.
இந்த ஆம்னி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. வண்டி தரமான வண்டி தாங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி ஆம்னி வண்டியினுடைய குவாலிட்டி நீங்களே பாருங்க. சீட் கவர்லாம் கூட பாருங்க. கஸ்டமரே எவ்வளோ சூப்பராக குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. மாருதி ஆம்னி வேணுன்ட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. மாருதி ஆம்னி இப்போதான் நம்மகிட்ட வந்தது. ரொம்ப நாள் ஆச்சுங்க மாருதி ஆம்னி போட்டு. வீடியோ போடாம நிறைய வண்டி கொடுத்துட்டோம், வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ அப்டேட்ல வந்திருக்கு. அடுத்து பாருங்க, மாருதி வேகனார் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது பியூர் இது சாரி பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. ஆல்ரெடி ஒரு வண்டி போட்டோம். அந்த வண்டி திருநெல்வேலி கஸ்டமர் கொடுத்துட்டோம். வண்டி பாருங்க, தரமான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு, பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. இது கம்பெனி கிட்ட வந்துடும். Petrol plus L P G, A C, power steering, power alter பண்ணிருக்காங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரல லைவ்ல இருக்குங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி ஒர்க்கிங் ஆர்டர். ஒரு லோ மைலேஜ் ஓடின வண்டிங்க. ஒரு லோ பிரைஸ்ல தான் கொடுக்க போறோம் அந்த வண்டி. நிறைய கஸ்டமர் வேகனார் கேட்டிருந்தீங்க. பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. ஒரு சின்ன சின்ன ஒர்க்கு தாங்க இருக்கும், மேஜரா எதுவும் இருக்காது. ஒரு சின்ன சின்ன டச் அப் ஒர்க் மட்டும் தான் இருக்கும் வண்டியில. இருக்கிறது குறை நிறைய எல்லாமே சொல்லி கொடுக்குறது தான் பாலாகாஸ். பாலாகாசுல எது எடுத்தாலும் இந்த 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 வண்டி தரமா இருக்கு, இந்த வண்டி இந்த ஒர்க் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவோம். கஸ்டமர் அப்படியே கொடுத்துடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு லோ பிரைஸ்ல தான் கொடுக்க போறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரலும் எஃப்சி லைவ்ல இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகாசு இப்பதான் பாருங்க, நம்ம கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு எல்லா வண்டியும் தனித்தனியாக வீடியோ போயிட்டு இருக்கு. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. எல்லாமே தரமான வண்டி தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். தரம் இல்லாம எப்பவுமே வண்டி தர மாட்டோம். குவாலிட்டியான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா வண்டியுமே பாருங்க, வண்டியினுடைய தரம் பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. வண்டி எப்பவுமே தரமா இருக்குங்க. பாருங்க எப்படி அப்படியே மின்னுது பாருங்க வண்டி. வண்டி கொடுத்தா அப்படி கொடுப்போங்க. எப்பவுமே தரமான வண்டி தான் கொடுத்துருக்கோம். ஹுண்டாய் எக்ஸென்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு ரெண்டு ஓனர். வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இது பிக்சடாக பண்ணி கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும். பேசிக் மாடல் தான். டீசல் வண்டி, ஹுண்டாய் எக்ஸென்ட், நல்ல மைலேஜ் வருங்க. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு இது பிக்சடாக கொடுத்துடலாம். கஸ்டமர் மூணு லட்ச ரூபா கேட்டிருந்தாரு. கொஞ்சம் உடனே சேல் பண்ணி கொடுங்க சார்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பிக்சடாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. நம்ம கிட்ட இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் வீடியோ பண்ணியிருப்போம். எந்த நேரமாக கால் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நன்றிங்க.